சைலன்ஸ்.
வண்டியில வண்டியில
என்ன வந்த ஆட்டோ இல்லையா? சைலன்ஸ் தமதி காக்கும். காலையில் கார் சென்று மாலையில் வீடு திரும்பும். மண்ணாய் புண்ணாக்கும்.
உன்னாக்கா சிரிக்கிறியா?
சொட்டக்காட்டுல கிடைக்கும் ஆளு தான், ஆளு தான் காணும். ஆனால் வயசு நல்லா இருக்கு. இன்னும் வந்தீங்களா வராதீங்களே, கூத்து பார்க்க என்ன போட்டீங்களா போடாதீங்களே, போட்டு போங்க.
எதுக்கு எதுக்கு என்ன அது கல்ல தூக்கி மண்டமா இல்லையா?
நான் நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு. இன்னும் வயசுக்கு வந்தீங்களே, வயசுக்கு வராதீங்களே, எப்படா வயசு வருவோம்? ஏங்கி துடிச்சு கொடுக்கும் 70 வயசு பாட்டிமார்களே.
நோயால பெருக்காங்க அடிக்க.
ஏண்டா கொடுக்குற சம்பளத்துக்கு நாயோட பெருக்கா வர கடிக்குதா?
ஏப்பா நீ எப்படி பிறந்த, உங்க அப்பா எப்படி பிறந்த, உங்க அம்மா எப்படி பிறந்துச்சு, உங்க பொண்டாட்டி பொண்டாட்டி எப்படி பிறந்துச்சு, உங்க பிள்ளைங்க எப்பறம் பிறந்துச்சு?
அதுக்கு முன்னால கேப் விட்டு பேர் செத்து போயிடாத. இன்னும் அது மட்டும் இல்ல, சேலம் மாவட்டம்.
சேலத்துல மாவாட்டுவோம்.
இந்த ஊர்ல சட்னி ஆட்டுவீங்களா?
இல்ல அந்த கோயில்ல தோசை சுட்டு.
முகத்தை நல்லா காட்டாதடா டேய். சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் சங்ககிரி அருகில் உள்ள ஐயங்காட்டூர் மாரியம்மன் சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கபீஷ் நாடகசபா சார்பாக உயிர் திரு அன்பான கோவிந்தராஜ் கோமாளி சபைக்கு வணக்கம். புள்ளிக்கு பொட்டி ஓட்டிக்கிட்டு வாயை கட்டிட்டு பொட்டி கீழே ஓட்டுறாங்க. இருக்கு புள்ளி. ஏப்பா
ஓய்
கொஞ்சம் ஓரம் இல்லைங்க, கொஞ்சம் தடை விட்டு வழி வச்சு. சத்தப்பட சாமி. ஏப்பா இந்த ஊருக்கு நான் ரொம்ப ரொம்ப பிடிச்சாங்களே, என்னை கேட்கறதுக்கு எவ்வளவு கொட்ட போறியாதான் வண்டி விடு.
வெந்துக்கிட்டே இருக்குது.
ஓடு ஓடு. அவனே அடிச்சுட்டு அவனே செத்து போயிடுவாங்க.
ஏய், நான் எதுக்குடா சாவறேன்?
ஏன்டா டெம்போல இவ்வளோ இன்னும் கிடக்குதா?
இன்னும் உள்ள இருக்குது.
என்னடா உரி விட்டு உரி விட்டு அடிக்குது?
யோ!
ஏண்டா செட்ல ஆதமத்தை இளவு ஏதோ திருட்டு போகுது. கம்பி கட்டுற கூதிக்கு போனு திருட்டு போகுது. அப்படியெல்லாம் திருட்டு போகுது. இந்த ஆதமத்தை சேட்டை ஏன்டா போக மாட்டேங்குது?
கோமலா நீ என்னைக்கு இல்லையா அந்த சாட்டை அன்னைக்கு இல்லை.
மூடிட்டு கப்புன்னு மத்தாள் தேடி சொல்றதுன்னு வந்திருக்கிற ஓம்பலூர்ல இருந்து.
டேய், யோ!
ஓடு.
ஆ ஆ வாய் விடி விடி இங்கே தான் இருக்கும், நவுந்துக்கிட்டா இருக்கும்.
வாயிங்க வாயிங்க. அந்த வாய் இல்லையா?
சுத்தமான அழுப்பியாட்டுக்குது.
வாங்க வாங்க.
வாங்க வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ரெண்டு கை சரியா எடுக்கிறேன்.
ரெண்டு கை சரியா எடுத்து விடு, சோத்துக்கு நக்குவியா?
ஓத்துங்க.
நக்குவியானு
அது இல்லப்பா, ரெண்டு கை சரியா எடுத்து வணக்கம் வைக்கிறேன்.
ஐயன் கோயில் பூ சரியாட்டம் ரோட்ல போ.
ஏய் வாங்க வணக்கிறேன்.
வணக்கம் வணக்கம். என்ன பண்டிகை நீவா?
அது இல்லப்பா.
வாங்க வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
எது சமாச்சாரம் இல்லையே?
எது இல்ல.
என் வீட்டில் பணமா வந்து கொஞ்சம் கை கொடுக்குற
ஏன்டா
ஆமாண்ணா, என் மாத்திரை முடிச்சு வச்சு, என் மாத்திரை முடிச்சு.
ஆ உன் முகத்தில் முடிச்சா ராகு கேது சுக்கிரன் சூத்த கிழிக்கிறான்.
யோ ஏய் ஏய் ஓயின்னு சொல்றா.
போல் ஓய் ஓய்.
ஏய் யோ, ஒரு மதிப்பு மரியாதையோட கூப்பிடு.
ஆ அட நல்ல மதிப்பா, அட இன்னும் மதிப்பா.
என்ன மதிப்பா? என்ன மதிப்பா?
வாங்க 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 கண்ணு.
ஏன்டா
அப்படி சந்தைக்கு போயிடலாம் ஜாட்டு போட்டுக்கிட்ட.
ஏயா யோ ஏயா யோ, கண்ணு கண்ணுங்கிறியே.
கண்ணு கண்ணு கொஞ்சம் கொஞ்சம் கோவிச்சான்.
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, கொக்கு கண்ணா, என்ன பழிச்சு காட்டுறியா?
கொஞ்சம் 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 சொல்லி தோலை.
கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுறிய.
கொஞ்சம் கொஞ்சம் கூப்பிடியா.
ஆறு பாத்திரா கண்ணுங்கிற கூப்பிடுறிய.
ஓ கண்ணு கண்ணு கூப்பிடியே. ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, வெள்ளை கண்ணா, நொல்ல கண்ணா.
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, நல்ல கண்ணா, கொல்ல கண்ணா.
வாய
டேய்
ஏ வாயில வைக்கிறான்.
வாயில எப்ப வச்சா இன்னைக்கா வைக்கிறான், 4.5 வருஷமா வாயில வைக்கிறான்.
டேய் எந்தர்ரா ஏடா மடங்கு சாராட்டா. ஏ சண்டா, என்ன
உடனடியே குரங்கு போறதவன
பிரிக்கா இது எப்படி ரப்பர் மாதிரி இறங்கிட்டு.
போறா.
யோ அதனால இங்க மறுபடியும் உட்காரு, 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 எந்திரி, உட்காரு, எந்திரி.
ஆ போய் என்னை இதே தான் கூத்த ஆடுவீங்களா?
எப்படி அப்படி உட்கார்ற
மணி 8:30 மணிலேருந்து தாயோத்த பிள்ளையாட்டம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.
தாயே?
தாய் இழந்த பிள்ளையாட்டம் எப்படி?
யோ கண்ணு சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல பிடிக்கல.
ஆ அட கண்ணு கூட பிடிக்கல, அட பிடிக்கல.
என்ன விதமா
வாங்க தம்பி. அப்படி போட வாய இடுப்பு மாடுங்க.
தம்பி? எனக்கு பிடிக்காத வார்த்தை தம்பி தம்பிங்கிறிய, தம்பி தம்பிங்கிறிய.
பிடிக்காதா? ஐயோ ஆ என்ன பொச்சிக்கு போறதுக்காலையா?
நான் என்ன உனக்கு பின்னாடி பிறந்தனா? பூச இல்லையா?
புருனா.
யோ அது இல்லப்பா, நீதான் எனக்கு முன்னாடி பிறந்தியா?
ஆ என்ன வாச பிடிக்க அந்த பக்கமா மண்டை உடஞ்சி போயிடும்.
தும்பீர் உழு விட்டும்னா ரத்தம் வந்துடும்.
மண்டை உடஞ்சா தான் ரத்தம் வரும். சுத்தமான அழுப்பியாட்டம் சத்தியமானம்.
நசிமாலுமேவா? அதனால நீ தான் எங்க அம்மாக்கு பிறந்தியா, நான் தான் உங்க அம்மாக்கு பிறந்தனா?
ஆ உங்க அம்மா வீடு பள்ளக்காடு, எங்க அம்மா வீடு சங்கரி. அது வரை சென ஊச்சி கூட பார்க்க முடியும்.
ஏ சண்டால.
என்ன பண்ண?
அதனால தம்பின்னு சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
ஆ அட தமிழ் சொல்ல கூட பிடிக்கல பிடிக்கல. வாங்க செத்த புண்டா.
என்ன பண்ணா?
சித்தப்புண்டா.
யோ சித்தப்பா சித்தப்பாங்கிறிய, உங்க சின்னாயில நானா வச்சிருக்கிறேன்.
வாய்ப்பு கம்மி.
என்ன சமாச்சாரம்?
எங்க சின்னாய போன வாரம் தான் டான்ஸ் போட்டு அடிச்சு செத்து போக்காடு, செத்து போயிட்டான்.
என்ன போக்காடு அதனால சித்தப்பான்னு சொல்லி கூப்பிட்டாலும் பிடிக்கல, பிடிக்கல.
எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் பிடிக்கலையா? எப்ப எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் அடிக்கிறான்.
ஏ வரு.
வரப்பா எப்படி சொல்லி கூப்பிட்டா அடி தப்பிச்சுக்கலாம்.
ஆ ஏப்பா வருஷம் என்ன?
2020 13 மண்டை நூறு கால புஞ்சம்.
ஏன் மண்டா மண்டா இல்லப்பா, இது இப்போ ஆன்லைன் நெட்வொர்க் கம்ப்யூட்டர் காலம்.
நெட்வொர்க்கு கம்ப்யூட்டர் கொலாயில போக வந்துடும்.
அது இல்லைப்பா, அப்போல்லாம் பட்டன் செல்லு, இப்போல்லாம் டச்சு செல்லு.
அடடா,
இங்கே நீவனா அங்கே தெரியுது.
என்னை கிளவி கூட்டிட்டு வர்றதா?
ஆ இல்லைப்பா, அது இல்லைப்பா, ஆண்ட்ராய்டு நெட்வொர்க்.
அடடா, வாங்கிறது டோர் அடிச்சு பேசுறது இங்கிலீஷ்.
லேட்டாக வந்தாலும் ராமரப்ப
ராமன் அவனை ஏன்டா நினைக்கிறீங்க? பெஞ்சோட கிடக்குறான்டா.
அவர் என்னன்னு சொல்லி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டா அடிச்சு அடிச்சாம சத்தியமா கை போடு, இந்த கையை போடு, நல்லா தான் இருக்கும் போ வரிசையா.
பத்து சாமி சத்தியமா என்ன வேணுமே?
என்ன ஒரு பரவாயில்ல சாமி, நல்லா பாய்கிட்டு முடியாதா? அப்படி வாடா காலம்.
அப்படிங்க.
வாடா. ஏண்டா ஏண்டா இவ்வளவு செலவு பண்ணி கூத்து விட்டுக்கிறாங்க. வந்த சனம் உன் முகத்தை பார்ப்பாங்க, நாரி போன சூத்த பார்ப்பாங்களா? என்னடா வாசம் போடுவ?
நான் எல்லா வேஷமும் போடுவேன்.
மோசம் மோசம். இப்பதான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் போனீங்கன்னா போடுறது இருக்கிறாங்க ஆளுங்க.
ஆமா வருஷனுங்க.
போன் வச்சுக்கிறோம், சிம் இல்லாத கூதி போனுக்கு காசு போடலமா போட.
அது மெதுவாக தான் போட முடியும், உடனே போட முடியுமா?
செத்து போயிரு உள்ள போ.
கொட்டி வெட்டாத. வா தம்பி, வணக்கம். தம்பியா அண்ணனா வாடாவா போடாவா? வணக்கம் வணக்கம். நீங்க யாருங்க? யார் நீங்க? என்ன கள்ளக்கத்து புடுங்குறியா? ஏற்கனவே பிடிங்கி விட்டாங்க. யார் நீங்க? யார் நீங்க? தேங்காய் காது மறுபடியும் ஒரு அடிச்சு ஆட்டுறேன். யார் நீங்க? தேங்காய் மூலிகை கொடுத்தான் சாவு. வாயிலே துப்பாங்க பாருங்க. யார் நீங்க? பாருங்க வெள்ளை சுண்ணாம்பு வச்சு. யார் நீங்க? என்ன வாசம் போடுவாங்க?
எதுக்குடா இப்படி ஓடு ஓடுன்னு கத்துறேன்? என்ன செவடனா?
எவனும் ஒரு ஒரு கத்துவான். அதுல தம்பி நீங்க யாரு?
நான் சோறு சாப்பிட்டேனே. சோறு சோறு சாப்பிட்டேன்.
அது இல்ல, நீங்க யாரு? யாரு நீங்க?
வண்டியில தான் வந்தேன்.
ஏன் உளுந்து சாவறதுக்கா? அது இல்ல, இவ்வளவு பெரிய ராஜசபையில நீங்க வந்தீங்களே, நீங்க யாரு?
அடா அத கேக்குறியா?
அப்பா வந்துட்டான்டா. அப்பதான்
எங்க வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டேன்.
என்ன என்னமோ வரமாட்டேன்னா. அது இல்ல மூதேவி, இந்த மாதிரி ராஜசபையில நீ வந்திருக்கிறியே, நீ யாரு?
யானை கத்துற மெதுவா கேளு, சொன்னா எனக்கு காது கேக்கும்.
இன்ன வரை நான் தான் செவடேன். ஐயோ, அப்ப இதுக்கே ஒரு குண்டா சோத்த தெரிய மாட்டேங்குது. யோ, என்ன பைத்தியம். நீ வந்திருக்கிறியே யாரு?
தேவடியா பையன் ஏமாத்தி புட்டானா ஒருத்தன்.
எங்க அம்மா தேவடியான்னு உனக்கு தெரிஞ்சு விட்டதா?
அண்ணா போர் பிள்ளை சந்தையில ஒரு மாடு வாங்கினேன்.
ஆ ஆ ஆ
ஆனா இங்க பாரு, ஒட்டை கண்ணு குட்டி தான் போடுன்னு சொன்னா கழுவு கண்ணு போட்டுருச்சு.
ஆ அடிக்கிற அடியில் இன்னும் 2-3 கண்ணு சேர்த்து போட்டுரும் உனக்கு. அது இல்ல தம்பி, இத்தனை ராஜசபையில வந்துரு, நீ யாரு?
என் பொண்டாட்டி கோச்சுக்கிட்டு போயிட்டா.
உள்ள போய் லைட்டு மேலே ஜாஞ்சி போயிருமா?
வேறங்கண்ணே.
அங்க எதுக்கு போற?
இல்லை, ரைட்டு கணேசன் நல்லா கொடுத்துருக்குதா என்னன்னு பார்த்தேன்.
ஆ
இடம் பூஜையில்
நாய் நக்கி பிடிச்சிடா. யார் நீ? இவன்லாம் சிரிக்கிற அளவுக்கு நம்ம யார் நீங்க?
நாங்களா?
நீ பெரிய மனுஷன் இந்த செட்ல.
ஆமா ஆமா, நாங்களாம் பெரிய மனுஷனுங்க.
நீங்களா யாருங்க? வேடிக்கையிலோட சாவர மாதிரி இருக்குது.
நாங்களாம் மனுஷனுங்க.
ஏப்பா, இப்பெல்லாம் சிலிண்டர் என்ன ரேட்டுக்கு போகுது?
சிலிண்டரா?
சிலிண்டரு 1000 ரூபாடா.
என்ன பாரத்தா இந்தியனா?
என்ன பாரு தின்னு ஆறு ஏடா சிலிண்டர் இவ்வளோ உயரமாக இருக்குது, இவ்வளோ உயரம் தான்டா இருக்கும்.
சிலிண்டர் ஜெயிச்சு தாக்குற நீயே. அட சேங்க, நீங்க யாருங்க?
நாங்கள் மனசுலடா. ஆ ஆ
இல்லைங்க, இந்த நாடகத்துல நீங்க யாரு, என்னென்ன வேஷம் போடுவீங்க?
இந்த நாடகத்தில் அவர் ஒரு வேஷம், அவர் ஒரு வேஷம், அவர் ஒரு வேஷம், அவர் ஒரு வேஷம், எல்லாரும் ஆளு ஒவ்வொரு வேஷம்.
ஆ சுத்தமா அலுப்பியாட்டம் பேசக்கூடாது.
ஏன்?
அது இல்ல, இந்த நாடகத்துல என்ன வேஷம் போடுவீங்க?
ஆ இந்த நாடகத்தில், அட இந்த நாடகத்தில் தானே கேட்குற.
மருந்து குடிக்கலாம்.
எப்படி சமாளி அவரை
அது இல்ல தம்பி,
ஆ
லோலாய் பிடிச்சாலு.
பெரிய மனுஷன்னு பாக்குறேன்.
சரி,
இந்த நாடகம் இல்ல, இந்த ஸ்ரீ கலைமகள் கபீச் நாடகமா செட்டுல நீங்க என்ன வேஷம் போடுவீங்க?
இந்த நாடகத்தில் ஆ ஆ எங்க வாத்தியார் எதை கொடுக்குறாரோ அதை ஆடுவேன்.
அட எதை கொடுத்தாலும் ஆடுவேன்.
ஆமா.
சரி சரி. ஏங்க உங்க தொண்டையை பார்க்கலாம்னு ஆசையாகுது.
ஆ அப்படியா? ஆடா கடவுளை,
ஏன் வீட்டுல விட்டுட்டியா
எனக்கு வரும்போது கொடி நோய் இருக்குதுடா.
என்ன தொண்டையவா?
தொண்டை பாரு வத்தியா இருக்குதுடா. எடா கண்ணு இருக்குதா இல்லையாடா?
அண்ணா அண்ணா, நான் சாவுட்டுமா பொழைக்கட்டுமா?
எடா தொண்டை வத்தியா இருக்குது. நீ பொழைடா, நீ பொழைச்சாதான் நான் பொழைக்க முடியும்.
அது இல்ல தம்பி, அது இல்ல.
ஆ ஆ
கலைமகள் கவிச்சு நாடகமா செட்டுல நீ என்ன வேஷம் போடுவீங்க?
செட்டுல நானு.
கொடுக்குற வேஷம் உங்க தொண்டையை பார்க்கலாம் ஆசையாகுது.
ஆமா, தொண்டை பாருடா, கண்ணு இருக்குதா இல்லையாடா உனக்கு முகத்துல? ஏன்னா தொண்டை வத்தியா இருக்குது?
அந்த தொண்டை இல்லைங்க, இந்த பாடல் பாடுவாங்களே
ஆ ஆமா,
சரி,
சாரியத்தை பார்க்கணும்.
அது
ஆ
டே அப்படியே எடுத்துக்கோ, வீட்லயே வச்சுட்டு அது சாரிட்டா.
என்ன சார் சாரி
இல்லப்பா, அந்த குரல் வளர்த்த.
அட குரல காலங்காத்தால ஆட்டேம்னு நோம்பியா பூரா வச்சால துண்டு துண்டா துண்டு துண்டா நறுக்கி விட்டாங்க அந்த குரலா.
ஓய்
ஏனா
ஏண்டா இல்ல கேக்குறவன் கேளீனா?
என்ன ஆச்சு?
ஏண்டா பெரிய மனுஷன் தொண்டையை பார்க்கலானா வீட்லயே விட்டோன்னு சொல்றான்.
அது வேற ஆளுப்பா அவரு.
அது வேற ஆளு.
ஆமா, இருந்தாலும் நாங்க யாரு?
அப்படி இருந்தாலும் நீங்களா யாருங்க? ஆமா ஆமா, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு உனக்கு வேட்டி கழட்டுவேன்.
எங்களை பேட்டி எடுக்கிற கல்பனைய பார்த்தேன்.
ஆஹா,
அது இல்லப்பா, நாங்க யாரு என்னன்னு விசாரிக்கிற.
யாரு, எந்த ஊரு?
நாங்க கவலை போக்கும் கலை கூத்தாடிகள்.
அட ஒரு நாளைக்கு எத்தனை கிழவிய?
எதுக்குப்பா?
இல்ல கிழவிப்பா.
யோ அது இல்லப்பா, நாங்க நட்டு வித்தார்கள்.
ஆ என்ன ஏக்கராவுக்கா சம்பளத்துக்கா?
அது இல்ல, நாங்க நாடகக்காரரு.
ஆ ஆ எத்தனையா காரு பார்த்துட்டேன்.
நாடகக்காரரு. சரி.
அது என்ன வாடகை காரு?
யோ என்ன சுத்தமான அல்பியாட்டுக்குது நீ என்னைய.
உனக்கு இப்பதான் தெரியுமா?
அது இல்லப்பா, நாங்க நைட்ல வேலை பண்ணுவோம், தூங்குவோம், வேலை தூங்குவோம், வேலை தூங்குவோம், வேலை தூங்குவோம்.
ஆ பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல சோத்துக்கு.
ஊங்குவோம்.
கூப்பிட்டியா? ஏன்னா கூப்பிட்ட?
நல்ல சாதிக்கே பிறந்தா என் முகத்துல முழிக்காத உள்ள போய்.
யோ அது இல்லப்பா.
அதுக்குன்னே வந்திருப்பாங்களாட்டுக்கு.
யோ பைத்தியக்காரனாட்ட பேசாத.
பின்ன என்னடா பகல்ல அட சாப்பிட்டு தூங்குவீங்க.
நைட்ல வேலை செய்வோம், சாப்பிட்டு தூங்குவோம். ஆமா.
அப்படின்னா யாருங்க?
நாங்க கவலை போக்கும் கலை கூத்தாடிகள்.
அட அப்படின்னா
யோ உங்க ஊர்ல கோயிலுக்குதா? கோயிலுக்குதா உங்க ஊர்ல?
சுத்த அழுப்பியாட்டுக்குது.
யா யோ கோயில்னா நடந்தா நீங்க என்ன விசேஷம் பண்ணுவீங்க?
ஏன்டா ஊர்ல இருந்தா கோயிலுக்காது? நாங்க 7:30 மணிக்கு கண்டா மவளை கடுப்போம்.
மவளை கடத்தா அப்பா அடிக்கல மாவிளக்கு.
மாவிளக்கு. ஆமா.
அது முடிஞ்ச பிறகு அது இல்ல, அதுவும் கிடைக்கல, அதுவும் கிடைக்கல, அதுவும் கிடைக்கல, அதுவும் கிடைக்கல, அதுவும் கிடைக்கல, அதுவும் கிடைக்கல, எதுவும் கிடைக்கல.
கரகாட்டம், ஒயிலாட்டம், நையாண்டி மேளம், ஆர்கெஸ்ட்ரா, அம்மன் டான்ஸு, ஒயிலாட்டம், குயிலாட்டம், எதுவுமே கிடைக்கலனா இந்த பக்கம் ஒரு குச்சை நட்டுக்குவோம், இந்த பக்கம் ஒரு குச்சை நட்டுக்குவோம்.
அதே தான் பாரு, ஆட்சி பக்கமா வந்துட்டேன்.
என்ன ஆட்டியா மட்டும் இருந்து வித்தகாலியா?
இல்லப்பா எங்களுக்கு பாக்குறதுக்கு.
வெள்ளையா துணி கட்டிக்குவோம். நாங்க விஜய் படம் விட்டு ஓட்டுவோம்,
துணி கிழிஞ்சு போச்சு, ஊசி உடஞ்சு போச்சு.
தெச்சு ஓட்டுவோம், வாங்கிட்டு வருவோம்.
யோ பைத்தியக்காரா, அது இல்லப்பா. 10 மணிக்கு என்ன பண்ணுவீங்க?
10 மணிக்கு இந்த பக்கம் ஒரு குச்சை நட்டு, இந்த பக்கம் ஒரு குச்சை நட்டு, என்ன பண்ணுவோம்?
சரி, என்ன பண்ணுவீங்க?
நாங்க கரகாட்டம் விடுவோம்.
அது இல்லப்பா.
எதுவுமே கிடைக்கலனா அண்ணன் தம்பி மாமா மச்சன் கோயில் பூஜாரி பங்காளிங்க பசங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு சண்டை பண்ணிக்கிட்டு எல்லாம் குவாட்டர் போட்டுக்கிட்டு எல்லாம் மண்டை உடைச்சு புண்டை உடைச்சு எல்லாம் ஆஜராயிருவோம்.
சரி, ஐயோ அது இல்லப்பா, 10 மணிக்கு நிகழ்ச்சி என்ன பண்ணுவீங்க?
நாங்க கூத்து விடுவோம்.
அதுதான் நாங்க கூத்து விடுவோம். நாங்க தான் கூத்தாடிங்க.
நீங்க தான் சூத்தாடுறீங்க.
ஏய் அவன் ஏன் என்னத்துக்கு சமாச்சாரம் விசாரிக்கிற?
எங்க பாட்டியா செத்து போயிட்டான்.
பாட்டியை செத்து போட்டா போய் கை கொடுக்கறது.
என்ன போனது போறதுக்கா? எங்க பாட்டியா நல்லா பேரும் புகழும் வாய்ந்தவ செத்து போயிட்டா.
அடடே செத்து போயிட்டா எப்படி பக்கத்துல முழிக்காதண்ணா?
எப்படி சொல்லி இப்படி செத்து போயிட்டா? என்ன கடன் வாங்கி வச்சுட்டா. வீரபாண்டி வீரபாண்டி
அது அரியானூர் பக்கத்தால வீரபாண்டி அங்கதானே இருக்குது.
பேராண்டி பேராண்டி இந்த பக்கம் பாரு, இங்க பாரு,
ஓ எல்லாம் உக்காந்துக்கிறாங்க. பசங்க தானே. சரி.
என்னைய பாரு. அது இல்லடா, பேராண்டி பேராண்டி.
நல்ல கோட்டரை கூடுற செண்டாலாடி. ஓ பேராண்டி பேராண்டி, நீ செத்து போயிட்டீனா?
நான் செத்து போயிட்டா நீ அடிச்சுன்னா கண்டிப்பா செத்து போயிடுவேன்.
நீ செத்து போயிட்டீனா?
நான் செத்து போயிட்டா 5 பேர் ஜோத்துக்கு சும்மா தான் போகணும்.
சரி, நீ கிடையாது, செத்து போயிட்ட.
நான் செத்து போயிட்டா நான் கிடையாது, எங்க பாட்டியா செத்து போயிட்டா 3 நைட்டு கூத்தாடணுமா?
ஓ 3 நைட்டு கூத்து சம்பளம்.
எவ்வளவு சம்பளம்?
இது ஒரு சீசன் டைம்.
அட இதே சீசன் டைமு.
இல்ல அது இல்லப்பா, சீசன் டைம். ஒரு கூத்துக்கு 30,000 30,000 செலவாகும்.
ஒரு கூத்துக்கு 3 கூத்துக்கு.
எல்லாமே நான் கேட்கறதெல்லாம் கொடுக்கணும்.
அட கேட்கறதெல்லாம் அட பழம் தேங்காய் 10 குச்சி கலப்புறம் தேங்காய் டீசல் சீமனை பெட்ரோலு எல்லாம் கொடுக்கணும்.
ஆமா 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 எல்லாம் கொடுக்கணும்.
சரி சரி.
அதனால ஒரு 90,000 கொடு.
3 நைட்டு கூத்துக்கு சம்பளம் எவ்வளோ? 90,000.
ஆமா.
என்னடா பிச்சைக்கார பணம்?
சார் என்ன சொல்ற?
என்ன பிச்சைக்கார பணம்? எங்க ஆயா உள்ளு பாடி போறாளே, அது செய்யக்கூலியா 90,000 ரூபா.
ஏ சண்டாளா, ஏப்பா செய்யக்கூட
டெய்லர் மட்டும் 4 தடவை மிஷின் ஊசி உடச்சிருக்கிறான்.
ஏன்னா அந்த ஜாக்கெட்டு தைக்கிறதுக்கா?
என்ன?
யோ, தைய கூலியா 90,000ண்ணா. அந்த மீட்டர் எவ்வளவு கிடைக்கிற ஜாக்கெட்டு விலை?
துணி மீட்டர் 35 ரூபா.
ஏன் என்ன சமாச்சாரம்?
எங்க சௌரி புண்டை ஊனு தான் கேட்கணும்.
இல்லப்பா, எனக்கு தெரிஞ்சுக்கணும்.
ஏங்க உன் பொண்டாட்டி குண்டாகிறான், என் பொண்டாட்டி ஒல்லியாகிறான்.
சரி சரி, என்ன மாவு உருண்டையா?
அந்த சைஸ் பார்த்து நடத்துறான் பாரு. This is மலை.
டேய், அதில் சென்டாடா.
அதுதான் காசு. நல்லா சேர்த்து கேளு.
என்ன ஜாத்தி ஒரு 10 லட்சம் கொடு.
ஆ, என்ன ஊர் இது?
இது வந்து என்ன ஊருமா? சமத்துவபுரம்.
சொந்தக்காரர் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன ஊருங்கிற?
மறந்து போயிட்டும்பா. சமத்துவபுரம்.
இந்த சமத்துவபுரம்.
ஆ சரி.
இந்த சமத்துவபுரத்துல இருந்து நம்ம ஊர் சங்கரி.
அட சங்கிரி, அட சங்கிரி.
அட்டை சங்கரில சங்கரி. சமத்துவபுரத்துல இருந்து சங்கரி வரையும் நெட்டுக்கா தென்னை மரத்துல தேங்காய் இருக்குதே.
சரி. தென்னை மரத்துல தேங்காய் இருக்குது.
இப்ப நான் மயிரா இருக்கும் அந்த தேங்காய் வரப்போல திடீர்னு புடிக்கிட்டு விழுது.
தேங்காய். சரி.
அந்த தேங்காயை பொறுக்கி போறதுக்கு கணக்கு போல தான் சிக்கமா இருக்கிறான்.
ஆ ஆ,
எத்தனை லட்சம் வேணா சம்பளம் நான் கொடுப்பேன்.
ஏன்னா நான் வரேனே, தேங்காய் பொறுக்கி போட்டுருவேன்.
முடியாது. மண்ணாதி மண்ணனா மண்ணத்துக்குன்னா தேங்காய் பொறுக்கி போட உன்னால் ஆகாது.
ஒவ்வொரு மரத்துக்கு நம்பர் போட்டு எண்ணி போடுவேன்.
முடியாது முடியாது முடியாதுடா.
முடியும் முடியும் முடியும்.
ஏ முடியாது.
ஏன்டா?
அங்க மறந்தா தானே பொறுக்குவ.
மரம் இல்லாத தான் பேசிக்கிட்டு இருந்தீங்களா இன்னும் மட்டும்?
அத்தனை மறந்தா நானா விட அந்த படுதகல்ல வந்து ஈடு வாங்கிட்டு அப்படி இருந்தாலும் அப்படி ஏத்தா அப்படி இருந்தாலும் ஏங்க ஏத்த பானியா அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு அருமை சிறந்த அழகு பொன்னாடு.
என்ன பண்ணுவ? ஆ ஆ ஆ சரி. இருந்தாலும் மகாநாடு அழகு பொன்னாடி பொன்னாடு அப்பன்மார்கள் தாய்மார்கள்.
நானா பிறந்த பெண்ணா பிறந்த அருந்ததி தாய்மார்கள்.
ஆமா.
இன்னும் எப்படி என்றா யாவற்று பேரும் சிங்கார பொன்மேடையில இன்னைக்கு வைத்துள்ள நாடகம்னு எதுக்காக வச்சிருக்கிறாங்க?
ஆ ஆ பொன்னாடியில்
ஆ ஆ எதுக்காக வச்சாங்க?
அண்ணா, இன்று வைத்துள்ள நாடகமோ இன்னும் எப்படி என்றால், இன்னும் எப்படி என்றால் சமத்துவபுரத்தில் எழுந்தறியுள்ள
ஆ ஆ
இன்னும் காளியம்மன் பண்டிகை முன்னிட்டு அருந்ததி இன்னும் அனைவற்று ஊர் பொதுமக்களும் ஒன்று சேர்ந்து
ஆ இனம் ஒன்றாக சேர்த்து ஆ நாடகம்
இன்று வைத்துள்ள கூடிய நாடகம் சிவபுராணத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய.
ராமாயணம் இல்ல, கந்தபுராணம் இல்ல, நாவல்ஸ் இல்ல, கூத்தே இல்ல, இல்ல சிவபுராணம்.
இல்லை இல்ல இல்லனா அதெல்லாம் இல்ல, சிவபுராணம்.
ஆ
சிவபுராணத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய வனபத்ரகாளி முனியப்பன் சண்டை
விளக்கம் குடிக்க. ஓ, வனபத்திரகாளியம்மன் பிறப்பு.
பிறப்பி
இந்த வனபத்திரகாளியம்மா எதுக்காக இந்த நாடகத்துல பிறக்கிறாங்க?
பிறகுறாங்க.
இந்த வனபத்திரகாளிக்கும் முனியப்பனுக்கும் எதனால சண்டை அப்படிங்கிறது இந்த கதையோட பொருள்.
பிறந்து என்ன செய்யறாங்க? ஆமா ஆமா.
vana bathrakali perappu, முனியப்ப சாமி சண்டை.
பிறப்பி இல்லை என்றால் முனியப்பன் சண்டை.
இந்த நாடகத்துல முன்ன முன்ன யாருங்க வரா?
நாடகத்தில் முன்ன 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 மத்தல்காரர் வந்தாரு.
அவன்லப்பா முதல் தருப்பாரு.
முதல் தற்பாரு.
ஆ
சத்தியலோக தாண்டி வரக்கூடிய சதுர்முக பிரம்மதேவன வராரு.
சண்டால பாவி வரும்போது டெம்போல நல்லா தானே வந்தான்.
ஏன்னா
இன்னுமா வரான் அந்த போடக்காளியிலிருந்து.
ஆட்சி ரெடி ஆயிட்டாரு, உடனே வருவாரு.
எங்க இருக்கிறான்?
உள்ள இருக்கிறாரு.
என்ன கருப்பை கேசா கஞ்சா கேசா?
ஐயோ, அது இல்லப்பா, சிறைச்சாலைக்குள்ள இல்லப்பா, அரண்மனைக்குள்ள இருக்கிறாரு.
ஆ எதில் வராரு?
தங்க ரதம், தங்க ரதம் ரதம்.
ஆ அட என்ன சொர்க்குறாதம்மா.
ஐயோ அது இல்லப்பா, தங்க ரதம்.
வர சொல்லி விட்றா. வர சொல்லு, வர.